இன்னைக்கு நம்ம பார்க்க போறது உச்சிகா கிளானை பத்தி தான். Uchiha Clan யாரால உருவாக்கப்பட்டது, எதனால அழிக்கப்பட்டதுன்னு இந்த வீடியோல தெளிவா சொல்ல போறேன். ஹாகரமாவுக்கு ரெண்டு பசங்க, ஒருத்தன் பேரு இந்திரா, இன்னொருத்தன் பேரு அசுரா. ஹாகரமாவுக்கு வயசானதுனால அவன் இருக்கிற இடத்துக்கு ரெண்டு பேர்த்துல ஒருத்தன் வந்தாகணும். ரெண்டு பேர்த்துல ஒருத்தர் தான் அந்த இடத்துக்கு வர முடியும். அதனால ஹாகரமோ ரெண்டு பேருக்குள்ள ஒரு போட்டி வைக்கிறான். அந்த போட்டியில ஜெயிச்சது அசுரா. அதனால ஹாகரமோ எல்லா பொறுப்பையும் அசுரா கிட்ட கொடுத்துருவான். அசுராவுக்கு எல்லா அங்கீகாரமும் கொடுத்ததுனால இந்திராவுக்கு அது சுத்தமா பிடிக்கல. அதனால பயங்கர கோவத்துல இருந்த இந்திரா கூட இருக்கிறவங்க எல்லாத்தையும் கொன்னுட்டு சரின்கான அவைக்கன் பண்றாரு. சரின்கான மங்கிக்யூ லெவலுக்கு கொண்டு போய் சூசுனோவை உருவாக்குறாரு. இந்திரா தப்பான வழியில போனதுனால வேற வழி இல்லாம அசுரா இந்திரா கூட பேட்டில் பண்றாரு. அந்த பேட்டில்ல எப்பயும் போல அசுரா தான் வின் பண்றாரு. இந்திரா அசுராவை பார்த்து உன்னை நான் மறுபிறவி எடுத்து கூட உன்னை தோக்கடிப்பேன்னு சொல்லியிருப்பாரு. அசுராவோட மறுபிறவி தான் செஞ்சு கிளான். அதே மாதிரி இந்திராவோட மறுபிறவி தான் Uchiha Clan. இந்த ரெண்டு கிளானுக்குள்ளயும் எப்ப பார்த்தாலும் சண்டை வந்துட்டே தான் இருக்கும். உச்சிகாவை பொறுத்தவரையும் Uchiha Clan மட்டும்தான் பவர்ஃபுல்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. இத பார்த்து அதே அளவு பவர் உள்ள செஞ்சு கிளான் ஒத்துக்குவாங்களா? வாய்ப்பே கிடையாது. அதனால நீ பெரியவனா நான் பெரியவனான்னு எப்ப பார்த்தாலும் போர் நடந்துகிட்டே தான் இருக்கும். ஒரு நாள் ரெண்டு சின்ன பசங்க மீட் பண்ணிக்கிறாங்க. அவங்களோட பேரு கூட அவங்களுக்கு தெரியாது. அவங்க ரெண்டு பேர்த்தோட ஆசையும் ஒன்னாதான் இருந்துச்சு. அவங்க ஆசை என்னன்னா எந்தவித போரும் நடக்க கூடாது, சண்டை சச்சரவுகள் இல்லாத சினபி வேல்டு தான் இவங்க ரெண்டு பேருமே விரும்புறாங்க. இதுக்கப்புறம் காலப்போக்குல ரெண்டு பேருமே சிறந்த நண்பர்களா மாறுறாங்க. ஸ்டார்டிங்ல நல்லா போனாலும் அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேர்த்தோட பெயர்களும் வெளியே தெரிய வருது. அதாவது ஒருத்தன் பேரு மாதரா உச்சிகானும் இன்னொருத்தன் பேரு ஆசிரமா செஞ்சுன்னு தெரிய வருது. தனது கிளான்களை சொன்னதுனால ரெண்டு பேருக்கிடையே பிளவு ஏற்படுது. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறானுங்க. காலப்போக்குல ரெண்டு பேருமே எதிரியும் ஆகுறாங்க. ஒரு பக்கம் பார்த்தா மாதராவோட தம்பி இசுனாவுக்கும் ஆசிரமாவோட தம்பி டோபிரமாவுக்கும் ரெண்டு பேருக்கும் இடையே சண்டை ஏற்படுது. என்னதான் இந்த பேட்டில் ஈக்குவலா போனாலும் அந்த பேட்டில்ல டோபிராமா வின் பண்ணி டோபிராமா இசுனாவை கொன்றிருப்பாரு. இதனால பயங்கர கோபத்துக்குள்ளான மாதரா உச்சிகா இசுனாவோட சரின்கான எடுத்து மாங்கிக்கு சரின்கான அவக்கன் பண்ணிருப்பாரு. அதுக்கப்புறம் மாதராவுக்கும் ஆசிரமாவுக்கும் ஒரு பேட்டில் நடக்கும். அந்த பேட்டில்ல ஆசிரமா தான் வின் பண்ணுவாரு. அதுக்கப்புறம் மாதராவை கொல்லாம மறுபடியும் ரெண்டு பேரும் நண்பர்களா மாறுறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வில்லேஜ் உருவாக்குறாங்க. அந்த வில்லேஜ் பேரு தான் லீஃப் வில்லேஜ். ஒரு வில்லேஜ்னா ஒரு அரசன் இருக்கணும்ல, அதனால மக்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு தலைவனை நியமிக்கிறாங்க. அந்த தலைவன் தான் முதல் ஒக்காகையான ஆசிரமா செஞ்சு. எல்லாரும் ஆசிரமாவை தலைமையில தூக்கி வச்சதுனால மாதராவை யாருமே கண்டுக்கல. அதாவது உச்சிகா மெம்பர்ஸ் யாருமே மாதராவை கண்டுக்கல. அதனால மாதரா வில்லேஜை விட்டு வெளியே போறாரு. வில்லேஜை விட்டு வெளியே போற வழியில மாதரா உச்சிகா ஸ்டோனை பாக்குறாரு. அந்த ஸ்டோன்ல இருக்கிற வார்த்தைய தனக்கு சாதகமா பயன்படுத்திருக்கும் பிளாக் ஜெட்சு. அதுக்கப்புறம் மாதரா வில்லேஜை விட்டு வெளியே போயிருப்பாரு. வெளியே போன உடனே மாதரா பயங்கர பலசாலியாக மாறி ஆசிரமாவை தோக்கடிக்க மறுபடியும் லீஃப் வில்லேஜுக்குள்ள வந்திருப்பாரு. அந்த பேட்டில்ல மாதராவை தோக்கடிச்சு மாதராவையும் கொன்றிருப்பாரு. அதுக்கப்புறம் ஆச்சிரமா காலம் போய் டோபிரமா காலம் வந்தது. அதாவது செகண்ட் ஒக்காகேவா டோபிரமா இருந்தாரு. டோபிரமா செஞ்சு செகண்ட் ஒக்காகே பதவிக்கு வந்த உடனே உச்சிஹா கிளான் மெம்பர்ஸ் மட்டும் இருக்கிற மாதிரி போலீஸ் போர்ஸ உருவாக்குனாரு. இதனால வில்லேஜ்ல இருக்கிறவங்க எல்லாரும் இயல்பு நிலைக்கு மாறினாங்க. வில்லேஜ் நல்லா இருந்தாதான் டான்சோவுக்கு பிடிக்காதே. அதனால டான்சோ உச்சிஹா கிளான் மெம்பர்ஸை மட்டும் எல்லா இடத்துலயும் ஒதுக்கி வச்சுட்டு இருந்தான். இதனால உச்சிஹா கிளான் மெம்பர்ஸ்க்கு எல்லாருக்கும் மனக்கசப்பு ஏற்பட்டிருக்கும். இதுக்கு உடனடியா ஒரு தீர்வு வேணும்னு உச்சிஹா கிளான் மெம்பர்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டத்தை கிளப்பி இருப்பாங்க. அந்த கூட்டத்துல ஃபுக்காக்கு என்ன சொல்லி இருப்பாருன்னா, நம்ம எல்லாருமே அமைதியை கடைபிடிப்போம், அப்புறம் நடக்கிறது நடக்கட்டும்னு ஃபுக்காக்கு சொல்லியிருப்பாரு.
அதுக்கப்புறம்
இந்த சம்பவம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் லீ வில்லேஜ்ல நைன்டெல் ஃபாக்ஸ் அட்டாக் நடந்திருக்கும். இந்த அட்டாக் நடந்ததுக்கு காரணம் உச்சிஹா கிளான்னு டான்சோ சொல்லியிருப்பான். அதனால டான்சோ எல்லா பிரச்சனைக்கும் காரணம் உச்சிஹா தான், அதனால உச்சிகாவை ஊரு விட்டு ஒதுக்கிடலான்னு டான்சோ சொல்லுவான். அதுக்கப்புறம் உச்சிஹா மக்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு பிளான் போடுவாங்க. அதாவது லீ வில்லேஜையே தரமட்டமா நொறுக்கிறது தான் அந்த பிளான். இந்த பிளான் எல்லாமே டான்சோக்கு தெரிய வரும். அதுக்கப்புறம் சிசி உச்சிஹா முன் வந்து, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, என்னோட மங்கிக்கோ சரிங்கன்னு வச்சு உச்சிஹா மெம்பர்ஸ் எல்லாத்தையுமே என்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துருவேன்னு சிசி உச்சிஹா வாக்கு கொடுத்திருப்பாரு. அதுக்கப்புறம் அந்த டான்சோ பைத்தியக்காரன் சிசி உச்சிகாவோட ஒரு கண்ணை எடுத்திருப்பான். நான் சாக போறேன்னு தெரிஞ்சு இன்னொரு கண்ணை இட்டாச்சி உச்சிகாட்ட கொடுத்துட்டு போயிருப்பான். அதுக்கப்புறம் டான்சோ இட்டாச்சி கிட்ட வில்லேஜ் நல்லா இருக்கணும்னா உங்க கிளானை நீ கொல்லணும்னு சொல்லியிருப்பான். இட்டாச்சி எதையும் யோசிக்காம தனது ஊர் நன்மைக்காக தனது சொந்த கிளான்ல இருக்காங்க எல்லாத்தையுமே கொன்றிருப்பான். தனது அம்மா அப்பாவையும் கொன்னு தான் உயிரா நேசிச்ச தனது தம்பியை மட்டும் உயிரோட வச்சிருப்பான். தனது தம்பிக்கு தான் கெட்டவனு தெரிஞ்ச உடனே
ஊர் நன்மைக்காக அக்கட்சுகி கேங்ல ஜாயின் பண்ணுவான்.
அதுக்கப்புறம் சாசுகேக்கும் இட்டாச்சிக்கும் ஒரு பேட்டில் நடக்கும். தான் சாக போறத முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்ட இட்டாச்சி உச்சிஹா தனது தம்பி கையால செத்திருப்பாரு. இதுக்கெல்லாம் மூல காரணம் டான்சோ தான் ஒபிட்டோ மூலமா சாசுகேக்கு தெரிய வந்திருக்கும். இட்டாச்சியோட நினைவா டான்சோவை கதற கதற கொன்றிருப்பான் சாசுகே. இன்னும் அவனோட கோவம் அடங்காம லீஃப் வில்லேஜ் மேல போர் தொடுக்கிறேன்னு அறிவிச்சிருப்பான். அதுக்கப்புறம் ஃபோர்த் கிரேட் நிஞ்சா வார்ல ரீஅனிமேஷன் ஜுட்சு மூலமா இட்டாச்சி உச்சிஹா வந்திருப்பாரு. இட்டாச்சி உச்சிஹா நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் சாசுகே தனது கோவத்தை எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி லீஃப் வில்லேஜுக்கு நல்லவனா மாறினான். அதுக்கப்புறம் ஃபோர்த் கிரேட் நிஞ்சா வார்ல மாதரா இன்ஃபினிட்டி சிக்கியோமிய ஆக்டிவேட் பண்ணிருப்பாரு. அதுக்கப்புறம் ஒபிட்டோ உச்சிஹா கக்காசிக்காக மறுபடியும் உயிரை விட்டிருப்பாரு. இன்ஃபினிட்டி சிக்கியோமியை ஆக்டிவேட் பண்ண மாதரா உச்சிகாவும் கொஞ்ச நேரத்துல பிளாக் ஜெட்ஸ் மூலமா கொல்லப்பட்டிருப்பாரு. இறுதியா ஒரே ஒரு உச்சிஹா மெம்பர் மட்டும் உயிரோட இருக்கான். அவன் தான் சாசுகே உச்சிஹா. சாசுகே தனது நண்பனான நருட்டோ கிட்ட கடைசியா ஒரு பேட்டில் பண்ணுவான். அந்த பேட்டில் நடந்த இடம் the final வேலி. அந்த பேட்டிலோட முடிவுல ரெண்டு பேரும் ஒவ்வொரு கையை இழந்திருப்பாங்க. அதனால கடைசியா ஒரே ஒரு உச்சிஹா மெம்பர் தான் இருக்கான். அவன் தான் சாசுகே உச்சிஹா. இப்ப சொன்ன எல்லாத்துக்கும் மூல காரணமே இந்த பிளாக் ஜெட்ஸ் தான். இந்த பிளாக் ஜெட்ஸ் மட்டும் இல்லைன்னா உச்சிஹா கிளான் தான் இருக்கிறதுலே பவர்ஃபுல்லான கிளான். இதோட உச்சிஹா கிளானோட ஸ்டோரி முடியுது. இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும் உச்சிஹா கிளான் எதனால தோன்றுச்சு, எப்படி அழிஞ்சதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். என்னோட எக்ஸ்பிளைன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க.